ஹாய் மக்களே, welcome to Zarlynz Cooking and Baking. இன்றைக்கி ஒன் பாட் ஒரு தக்காளி சாதம் செய்ய போகிறோம். இது நம்ம வீட்டிலலாம் நம்ம அம்மாலாம் செய்வாங்கள்ல தக்காளி சாதம், அந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். இது நான் குக்கரில் அப்படியே செஞ்சிட போகிறேன். கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகும் உளுந்தும் இது நல்லா வெடித்த உடனே 2 வெங்காயம் இது நல்லா வதக்கிக்கணும். இது அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லா கிடைக்கும். வெங்காயம் வதங்கின பிறகு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நிறைய போட்டாதீங்க, அப்புறம் பிரியாணி டேஸ்ட் வந்துடும். இந்த தக்காளி சாதத்தோட டேஸ்ட் வராது, தக்காளி சாதம் டேஸ்ட் வராது. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சமாக புதினா சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் கொத்தமல்லி மட்டும் கூட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட புதினா மட்டும்தான் அவைலபிளாக இருந்தது, அதனால் புதினா மட்டும் சேர்த்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 6 தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சியில் சேர்த்து லைட்டாக பேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிரும். ஏன்னா இப்போ வர தக்காளியெல்லாம் வதங்கவே மாட்டேங்குது, அதனால் இப்படி அரைச்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இந்த தக்காளி எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ டேஸ்ட் வரும். இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்ட பிறகு நான் இந்த சைடு பார்த்திங்கன்னா அரிசி ஒரு 2 கப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ அதனால் இப்போ இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 1:2. ஸோ மொத்தம் 4 கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த தண்ணி நல்லா குக்கரில் கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்த பிறகு இந்த அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா வெந்து ரைஸ் நல்லா வெந்து மேலே வரும். மேலே வந்த பிறகு குக்கர் மூடியை போட்டு ஃபுல் சிம்மில் வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டால் தரமான தக்காளி சாதம் ரெடி ஆயிரும். இது நம்ம அம்மாலாம் வீட்டில் செய்வாங்கள்ல, அந்த டேஸ்ட்டுக்கு அப்படியே இருக்கும். நல்லா கொஞ்சம் சாஃப்டாக குழைவாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். என்னை பொறுத்தளவில் தக்காளி சாதம்னா பெஸ்ட்டு காம்பினேஷன் வந்து பாயில்டு எக்கு. உங்களுக்கு என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.